அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அஸ்வின் மற்றும் அஞ்சலிக்கு விவாகரத்தாகி பத்து ஆண்டுகள் கடந்து விட்டது. அவர்களின் பிரிவுக்கு பிறகு இருவரின் பாதைகளும் முற்றிலும் வேறு திசையில் விலகிச் சென்றன. ஒரு காலத்தில் காதல் அனலில் கொதித்திருந்த அந்த உறவு திடீரென மனக்கசப்புகளாலும் ஒருவர் மற்றவர் மீது கொண்ட நம்பிக்கையின்மையாலும் உறைந்து போனது. நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை தொடர்ந்து அவர்கள் பிரிந்து சென்றார்கள். அஸ்வின் தன் துயரங்களை மறக்க தனது தொழிலில் முழு கவனத்தையும் செலுத்தினான். அவன் இப்போது ஏ கே கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற தனது கட்டிட நிறுவனத்தின் அசைக்க முடியாத தலைவராக இருந்தான். அவனது வீட்டில் ஆடம்பரமும் அமைதியும் மட்டுமே நிரம்பியிருந்தது. மனித தொடர்பின் அரவணைப்பிற்கு அங்கே இடமில்லை. தனது மனதை ஆக்கிரமித்திருந்த அஞ்சலியின் நினைவுகளை அவன் ஆழமாக பூட்டி வைத்தான். அவளது பெயர், அவளது முகம் இவையெல்லாம் அவனுக்கு ஒரு கனவை போல தோன்றின. ஒரு அமைதியான செவ்வாய்க்கிழமை மாலை தனது அலுவலக அறையில் முக்கிய திட்டப்பணிகளை பார்த்து கொண்டிருந்த போது அஸ்வினின் மேசைக்கு மேலே இருந்த தொலைபேசி சினுங்கியது. திரையில் அறியப்படாத எண் என்று இருந்தது. தயக்கத்துடன் அவன் அந்த அழைப்பை எடுத்தான். மறக்கப்பட்ட ஆனால் துல்லியமாக நினைவில் இருந்த ஒரு பெண் குரல் கேட்டது. அஸ்வின், நான் தான் அஞ்சலி பேசுறேன். அந்த பெயரை கேட்டவுடன் அஸ்வினின் நரம்புகளில் ரத்தம் உறைந்தது போல் இருந்தது. இந்த பத்து வருடங்களில் அவன் அவளை பற்றிய எந்த தகவலையும் அறிந்திருக்கவில்லை. அவனது குரலில் கோபமும் அதிர்ச்சியும் கலந்திருந்தது. என்ன தைரியத்துல எனக்கு கூப்பிட்ட? நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில பேச இனி என்ன இருக்கு என்று அவன் சீறினான். உணர்ச்சிகளை ஒதுக்கி வையுங்கள் அஸ்வின். நான் உங்களை பார்க்க வேண்டும். இது நம் இருவரின் தனிப்பட்ட விஷயமில்லை, மிக முக்கியமான ஒன்று என்று அஞ்சலி அழுத்தமாக பேசினாள். அவளது குரலில் இருந்த உறுதி அஸ்வினை குழப்பியது. அவள் பேசுவது கெஞ்சும் தொனியில் இல்லை, மாறாக கட்டளையை போல இருந்தது. நீ பேசுறது புரியல அஞ்சலி. நீயா பிரிஞ்சு போனவ இப்போ எதுக்காக என் வாழ்க்கையில மறுபடியும் தலையிட பாக்குற என்று அஸ்வின் சற்று கடுமையாகவே பேசினான். அஞ்சலி எந்த கூச்சலும் இல்லாமல், நாளை மாலை ஆறு மணிக்கு உங்களது வீட்டிற்கு வருகிறேன், தயவு செய்து வீட்டில் இருங்கள் என்று கூறி இணைப்பை துண்டித்தாள். அஸ்வின் கோபத்தில் போனை வேகமாக மேசையில் வைத்தான். பத்து வருடங்களுக்கு பிறகு அவள் ஏன் வருகிறாள்? சட்ட ரீதியான சிக்கலா, பண பிரச்சனையா, அல்லது பழிவாங்கும் எண்ணமா? எந்த கேள்விக்கும் விடை கிடைக்கவில்லை. மறுநாள் முழுவதும் அஸ்வினின் ஆடம்பர உலகம் ஒரு நிச்சயமற்ற பதட்டத்தில் இருந்தது. மறுநாள் மாலை நெருங்கும் போது அஸ்வினின் இதய துடிப்பு அதிகரித்தது. ஆறு மணி ஆனதும் அவனது பிரம்மாண்ட வீட்டு வாசலில் ஒரு கருப்பு கார் நின்றது. அஞ்சலி காரில் இருந்து இறங்கினாள்.
காலத்தின் மாற்றங்கள் அவளது அழகை குறைக்கவில்லை. அஸ்வின் அவளை வரவேற்பறைக்கு அழைத்து சென்றான். இருவரும் எதிரெதிரே அமர்ந்தனர். அந்த சந்திப்பில் காலத்தின் சுவடும் பேசப்படாத பல வருட மௌனத்தின் பாரமும் இருந்தது. பேசு அஞ்சலி என்று அஸ்வின் அமைதியை கலைத்தான். அஞ்சலி நிதானமாக தன்னுடைய கையில் வைத்திருந்த ஒரு உரையை அஸ்வின் முன் நீட்டினாள். நான் உங்ககிட்ட மறைச்ச ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று சொன்னாள். அந்த உரையை பிரித்தான் அஸ்வின். அதற்குள்ளிருந்த புகைப்படங்களை பார்த்ததும் அவனுக்கு ஒரு நிமிடம் மூச்சு நின்று போனது. புகைப்படத்தில் சிரிக்கும் சிறுவன் அவனைப் போலவே இருந்தான். அதே உருவம், அதே முகச்சாயல். அஸ்வின் ஒரு மருத்துவ அறிக்கையை எடுத்து பார்த்தான். அதில் ஆதித்யா வயது பத்து என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதிர்ச்சியில் உறைந்த அஸ்வின் தனது தடுமாற்றத்தை மறைக்க முடியாமல், யார் இந்த சிறுவன், என் குழந்தையா என்று மெல்லிய குரலில் கேட்டான். அஞ்சலி மௌனமாக தன் கண்களில் நீர் கோர்க்க ஆமோதித்தாள். ஆமாம் அஸ்வின், விவாகரத்து பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்புதான் நான் கர்ப்பமானேன். அவன் அவன் நம்ம பையன். அஞ்சலியின் வார்த்தைகள் அஸ்வினின் உலகை தலைகீழாக மாற்றியது. பத்து வருட பிரிவு, வெறுப்பு, தொழில், வெற்றி என அனைத்தையும் ஒரே நொடியில் அந்த குழந்தையின் பெயர் கலைத்து போட்டது. ஆதித்யா தன் மகன். அஸ்வின் தான் அமர்ந்திருந்த சொகுசு சோஃபாவின் கைப்பிடியை இறுக்கமாக பற்றி கொண்டான். அவனது கண்கள் தீப்பொறி பறக்க அஞ்சலியை ஊடுருவி பார்த்தன. நீ நீ கர்ப்பமாயிருந்ததை என்கிட்ட சொல்லவே இல்லையே, ஏன் ஏன் அஞ்சலி? என்னோட குழந்தையை என்கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? அவனது குரல் கோபத்தில் நடுங்கியது. சுவர்கள் அதிர்ந்தன. அஞ்சலி சிறிதும் அசராமல் கண்களில் வழிந்த நீரை துடைத்துக் கொண்டாள். அவள் ஒரு தாயின் வலிமையான உறுதியுடன் காணப்பட்டாள். உரிமையை பத்தி பேசுறீங்களா அஸ்வின்? விவாகரத்து மனுவை ஃபைல் செஞ்சப்போ நீங்க என்கிட்ட எதை பத்தி பேசுனீங்க? பணத்தை பத்தியும் சொத்துக்களை பத்தியும் மட்டும்தானே பேசுனீங்க. ஒரு முறை கூட நம்ம உறவை காப்பாத்த ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமான்னு நீங்க கேட்கலையே என்றாள். அஸ்வின் சற்றே அமைதியானான். அவள் சொல்வதிலும் உண்மை இருந்தது. அப்போது இருவருமே பிடிவாதத்தின் உச்சியில் இருந்தார்கள். நான் சொல்லத்தான் வந்தேன் என்று அஞ்சலி தொடர்ந்தாள். விவாகரத்துக்கான கோர்ட் தேதிக்கு ஒரு வாரம் முன்னாடி நான் கர்ப்பமா இருக்கிறதை உறுதிப்படுத்தினேன். ஒரு நிமிடம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம உறவு முறியக்கூடாதுன்னு நினைச்சேன். அந்த சந்தோஷத்துல உங்களை பார்க்கத்தான் உங்க அலுவலகத்துக்கு வந்தேன். அவளது குரல் கனத்தது. நான் வெளியே காத்திருந்த போது நீங்க உங்க அலுவலகத்துல ஒரு ஜூனியர் டிசைனருடன் சிரிச்சு பேசிட்டு இருந்ததை பார்த்தேன்.
அது ஒரு சாதாரண உரையாடலா இருக்கலாம். ஆனால் அந்த சமயத்துல உறவு முறிஞ்ச கவலையே உங்களுக்கு இல்லாம நீங்க சுதந்திரமா இருக்கீங்கன்னு நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்னை விட்டு பிரியறதுல சந்தோஷமா இருந்தீங்கன்னு நினைச்சேன் என்று சொன்னாள். அஞ்சலி, அது வெறும் தொழில் ரீதியான உரையாடல் என்று அஸ்வின் கத்தினான். இருக்கலாம் அஸ்வின், ஆனால் அப்போ இருந்த கோபமும் ஏமாற்றமும் என்னை வேற மாதிரி யோசிக்க வச்சது. நம்ம குழந்தை கணவன் மனைவி உறவு உடைஞ்சு போன வீட்டுல தினமும் சண்டைகளையும் ஈகோ மோதல்களையும் பார்த்து வளரக்கூடாதுன்னு நினைத்தேன். உங்க உதவி இல்லாம என்னோட நடன பள்ளியை வச்சு நானே அவனை நல்லபடியா வளர்த்துடுவேன்னு நம்பினேன். அப்பாவோட அன்பை கொடுக்க முடியாத வீட்டுக்குள்ள நான் அவனை கொண்டு வர விரும்பல அஸ்வின் என்று அழுத்தமாக சொன்னாள். அவள் மட்டும் தனியாக முடிவெடுத்தது தவறு என்ற குற்ற உணர்வு இருந்தாலும் தன் முடிவுக்கு ஒரு நியாயம் கற்பிக்க முயன்றாள். அஸ்வின் மெல்ல எழுந்து ஜன்னலின் அருகே சென்று வெளியே தெரிந்த நகரின் விளக்குகளை பார்த்தான். அவனுடைய கடந்த பத்து வருட வாழ்க்கை வெறும் நிழல்களைப் போல் தோன்றியது. அவன் இத்தனை காலம் திரட்டிய செல்வம், புகழ், வெற்றி அனைத்தும் இப்போது அர்த்தமற்றதாக தோன்றியது. சரி, இதெல்லாம் ஏன் இப்ப சொல்ற? பத்து வருஷம் கழிச்சு ஏன் என்கிட்ட வந்த என்று நிதானமாக கேட்டான். அஞ்சலி சோஃபாவில் இருந்து எழுந்து மெல்ல அவன் அருகில் வந்தாள். இப்போது அவளது குரலில் இருந்த உறுதி உடைந்து ஒரு தாயின் பயம் மேலோங்கி இருந்தது. ஆதித்யா என்று தடுமாறினாள். அவனுக்கு உடம்பு சரியில்லை அஸ்வின். ஆரம்பத்துல சாதாரண காய்ச்சல் தான் நினைச்சோம். ஆனா சில மாதங்களா அவனுக்கு காய்ச்சல் விடவே இல்லை. இரத்த பரிசோதனை செஞ்சப்ப அவனுக்கு அரிய வகை இரத்த புற்றுநோய் இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. அவனோட எலும்பு மஜ்ஜை தேவையான இரத்த அணுக்களை உற்பத்தி செய்யலைன்னு சொல்றாங்க. அஸ்வினின் முகம் வெளிரி போனது. என்ன சொல்ற? ஆதிக்கு புற்றுநோயா? ஆமா அஸ்வின், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு. மருந்துகளுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. மருத்துவர்கள் ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை தான். அஸ்வின் மெல்ல நடுங்க ஆரம்பித்தான். அப்போ என்னோட பங்கு என்ன? ஏன் என்கிட்ட வந்த? அஞ்சலி கைகள் கூப்பி கெஞ்சினாள். மாற்று அறுவை சிகிச்சைக்கு சரியான பொருத்தம் கொண்ட நபரோட எலும்பு மஜ்ஜை தேவை. நாங்க குடும்பத்துல எல்லோருக்கும் செக் பண்ணிட்டோம் அஸ்வின். என் அம்மா, அப்பா, என் அண்ணன் யாருக்கும் பொருத்தம் இல்லை. நூறு சதவிகிதம் பொருத்தம் கிடைக்கிறது ஒரு அதிசயம். உயிரியல் தந்தையாகிய உங்களுக்கு பொருந்த அதிக வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர்கள் சொன்னார்கள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. நான் உங்களை பத்து வருஷமா மறந்தேன்னு நீங்க நினைச்சுக்கலாம். என்னோட கோபம், ஈகோ, இதனால என்னோட தனிமையில இவனை வளர்த்தேன். ஆனா இப்போ நான் அவனோட உயிரை பத்தி பேசுறேன் அஸ்வின். என் பையனோட உயிரை காப்பாத்த என்னோட ஈகோ, கோபம் எல்லாத்தையும் காலடியில் போட தயாராயிட்டேன்.
ஒரு அப்பாவா அவனை காப்பாத்த நீங்க தயாரா இருக்கீங்களா? நீங்க இல்லைனா நான் ஆதியை இழந்துடுவேன் அஸ்வின். தயவு செஞ்சு பரிசோதனைக்கு சம்மதிங்க என்று கதறினாள். அஸ்வின் சுவரில் சாய்ந்து கண்களை மூடினான். உள்ளுக்குள் ஒரு பெரிய போராட்டம். தான் அறியாத பிரிவின் ரகசியமாக இருந்த ஒரு மகன் இன்று மரணத்தின் வாசலில் நிற்கிறான். அவனை பற்றி தெரியாததற்கு அஞ்சலி மீது கோபம் இருந்தாலும் ஒரு தந்தையின் கடமை ஒரு குழந்தையின் உயிரை பாதுகாப்பது என்ற தார்மீக உணர்வு அதைவிட பல மடங்கு இருந்தது. அவன் கண்களை திறந்து அஞ்சலியை பார்த்தான். அவளது முகம் பயத்திலும் நம்பிக்கையிலும் கலந்திருந்தது. நான் வரேன் அஞ்சலி. அஸ்வின் குரல் உறுதியாகவும் ஆழமாகவும் ஒலித்தது. இனி நாம பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். என் குழந்தையோட உயிருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நாளைக்கே ஆதித்யாவோட மருத்துவமனைக்கு போவோம். என்னோட பரிசோதனையை உடனே ஆரம்பிக்கணும். அஞ்சலியின் கண்களில் ஒரு மின்னல் வெட்டி சென்றது. அது நம்பிக்கையின் வெளிச்சம். அந்த ஒரு வார்த்தை பத்து வருட மௌனத்தையும் வலிகளையும் துடைத்தது. அஸ்வின் சொன்ன வார்த்தைகள் அஞ்சலியின் மனதில் ஆழமாக பதிந்தன. ஒரு தாயின் நம்பிக்கை நிறைவேறிய நிம்மதி அவளுக்கு கிடைத்தது. மறுநாள் காலை அஸ்வின் தனது தொழில் ரீதியான கூட்டங்கள் அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு அஞ்சலியுடன் ஆதித்யா சிகிச்சை பெற்று வந்த மருத்துவமனைக்கு விரைந்தான். அங்கு முதல் வேலையாக அஸ்வினுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த இரண்டு நாட்கள் அஸ்வின் மற்றும் அஞ்சலி இருவருக்கும் யுகங்களாக கழிந்தன. மருத்துவமனையின் சூழலை விட அவர்களின் இதயங்களில் இருந்த பதற்றத்தின் கனமே அதிகமாக இருந்தது. மூன்றாம் நாள் காலையில் மருத்துவர் அவர்களை தனது அறைக்கு அழைத்தார். டாக்டர் மேனன் நிதானமாக புன்னகைத்தார். நல்ல செய்தி. அஸ்வின் அவர்களின் மாதிரிகள் ஆதித்யாவுக்கு முழுமையாக பொருந்திவிட்டன. இது மிகவும் அரிதானது. ஆதித்யாவுக்கு புதிய வாழ்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன என்று சொன்னார். அஸ்வின் உணர்ச்சி வசப்பட்டு தலையை குனிந்து கொண்டான். பல ஆண்டுகளாக இறுக்கமாயிருந்த அவனது மனசுவர்கள் மெல்ல மெல்ல தளர ஆரம்பித்தன. தான் அறியாமல் பெற்ற ஒரு மகனின் உயிரை காக்கும் வரத்தை இயற்கை தனக்கு அளித்துள்ளதை எண்ணி நெகிழ்ந்தான். அஞ்சலியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அடுத்த சில மணி நேரங்களில் அஸ்வின் முதன்முறையாக தன் மகன் ஆதித்யாவை சந்தித்தான். எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சைக்காக தயாராகி வந்த ஆதித்யா தனிமைப்படுத்தப்பட்ட வார்டில் இருந்தான். கண்ணாடி வழியே அஸ்வின் அவனை கண்டான். மெலிந்திருந்தாலும் ஆதித்யாவின் முகத்தில் ஒரு துடிப்பான புன்னகை இருந்தது. அவன் அஸ்வினை கண்டதும் ஆர்வத்துடன் கையசைத்தான். அஸ்வின் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு முகக்கவசம் அணிந்து ஆதித்யாவின் தனிமை வார்டுக்குள் நுழைந்தான்.
நீங்க தான் என் அப்பான்னு அம்மா சொன்னாங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று ஆதித்யா உற்சாகமாக கத்தினான். அவன் குரலில் எந்த சோர்வும் இல்லை, நோயை பற்றிய கவலையும் இல்லை. அஸ்வினுக்கு மூச்சு திணறியது. அதை அவன் முகத்தில் அப்பட்டமாக தன்னை காண முடிந்தது. மகனின் கையை பிடித்து கொண்டு, ஆமா கண்ணா, நான் தான் உன் அப்பா, நீ என் பையன், சீக்கிரமா நாம வெளியே போய் நிறைய விளையாடணும் என்றான். ஒரு தந்தையின் பாசம் அஸ்வினின் குரலில் வழிந்தது. அன்றிலிருந்து அஸ்வின் முழுவதுமாக ஆதித்யாவின் உலகில் மூழ்கினான். அறுவை சிகிச்சைக்கான தயாரிப்பு காலம் அது. தினமும் அவன் வேலைகளை முடித்துவிட்டு மருத்துவமனைக்கு வந்தான். இரவில் அஞ்சலியும் அஸ்வினும் மாறி மாறி வார்டுக்கு வெளியே காத்திருந்தனர். ஆரம்பத்தில் அவர்களுக்கிடையே பேச்சு ஆதித்யாவை தவிர வேறு எதை பற்றியும் இருக்கவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ஆதித்யா என்னும் பிணைப்பு சங்கிலி அவர்களை அறியாமலேயே நெருங்கத் தொடங்கியது. ஒரு நள்ளிரவில் காஃபி கோப்பைகளுடன் அஸ்வின் அஞ்சலி முன் அமர்ந்தான். பத்து வருடத்துக்கு முன்னாடி நானும் உன்னை பார்க்க வந்தேன் அஞ்சலி என்று அஸ்வின் மெதுவாக பேச ஆரம்பித்தான். விவாகரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கோபத்துல எல்லா காகிதத்திலையும் கையெழுத்து போட்டுட்டேன். ஆனா அப்புறம் என் மனசு உறுத்தியது. நீ திரும்பி வருவேன்னு நம்புனேன். உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம்னு நினைச்சு உன் நடன பள்ளிக்கு போனேன். அஞ்சலி நிமிர்ந்து பார்த்தாள். நீங்க வந்தீங்களா? ஆமா, நீ அங்க இல்ல. உன் உதவியாளர் நீ துபாயில் ஒரு பெரிய ஷோவுக்காக போயிருக்கேன்னு சொன்னார். நீ அந்த வாழ்க்கையை தேடி போயிட்டேன்னு நினைச்சிட்டு இனிமேல் நம்ம உறவுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு முடிவு செஞ்சுட்டு திரும்பி வந்தேன். அஸ்வின் பெருமூச்சு விட்டான். நான் துபாய்க்கு போனது ஒரு புதிய வேலை தேடி இல்ல அஸ்வின். அந்த சமயத்துல நான் கர்ப்பங்கிற உண்மை தெரியும். இங்க இருந்தா உங்க ஞாபகங்கள் என்னை தொந்தரவு செய்யும். நான் பலவீனம் ஆகிடுவேன்னு பயந்துதான் போனேன். உங்ககிட்ட இருந்து இந்த ஊரை விட்டு தூர விலகி போயிட்டா நிம்மதியா இருக்கும்னு நினைச்சேன். அஞ்சலி தன் பத்தாண்டு கால ரகசிய வேதனையை வெளிப்படுத்தினாள். இருவருக்கும் புரிந்தது. அவர்களின் பிரிவுக்கு காரணம் மூன்றாம் நபர் அல்ல, விதி செய்த சூழ்ச்சியும் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாத ஈகோ மற்றும் பிடிவாதம் மட்டுமே. ஆதித்யாவின் ஆரோக்கியம், அவனது எதிர்காலம் மட்டுமே பேசுபொருளாக இருந்த அந்த அறையில் மெல்ல மெல்ல அவர்களின் கடந்த கால புயல்கள் அடங்கின. அஸ்வின் பத்து வருடங்களுக்கு பிறகு அஞ்சலியின் கண்களுக்குள் இருந்த அந்த உண்மையான அன்பை பார்த்தான். அஞ்சலியும் அஸ்வினின் வலிமையையும் தன் மகனுக்காக அவன் செய்யும் தியாகத்தையும் கண்டாள்.
ஆதித்யா அவர்கள் இணைவதற்கு ஒரு கருவியாக மாறினான். அந்த ரகசியம் அவர்களை நிபந்தனையற்ற அன்பின் மூலம் மீள இணைத்தது. அறுவை சிகிச்சைக்கு ஒரு நாள் முன்னதாக ஆதித்யா தனது கையில் ஒரு சிறிய வரைபடத்தை கொடுத்தான். அதில் அப்பா, அம்மா மற்றும் அவன் என மூவரும் கைகோர்த்து சிரிப்பது போல வரைந்திருந்தான். அப்பா, ஆபரேஷனுக்கு அப்புறம் நீங்க எங்க கூடவே இருக்கணும். நீங்க தான் என்னோட சூப்பர் ஹீரோ என்று கூறினான். அந்த கணம் அவர்கள் இருவரும் சட்டப்பூர்வமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி என்பதை மறந்தனர். அவர்கள் ஒரு குடும்பம். அந்த சிறுவனின் ஆசை அவர்களின் இதயங்களை மீண்டும் ஒன்றாக சேர்த்தது. ஆதித்யா ஒரு சிறுவன் அல்ல, அவன் அவர்களுக்கு இடையே இருந்த அன்பின் பாலம். ஆதித்யாவின் அறுவை சிகிச்சைக்கான நாள் வந்தது. அஸ்வின் மருத்துவ நடைமுறைகள் அனைத்தையும் முடித்து தன் எலும்பு மஜ்ஜையின் ஒரு பகுதியை தன் மகனுக்காக கொடுக்க தயாரானான். சிகிச்சைக்கு செல்லும் முன் ஆதித்யா அஸ்வினின் கையை இறுக்கி பிடித்து, அப்பா, நான் சீக்கிரம் குணமாகி வந்து நீங்களும் அம்மாவும் எனக்கு டான்ஸ் சொல்லித் தரணும் என்று தன் சிறு ஆசையை சொன்னான். அஸ்வினின் கண்களில் நீர் ததும்பியது. அவன் மகனுக்கு முத்தமிட்டு விடை பெற்றான். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. அஸ்வினின் எலும்பு மஜ்ஜை ஆதித்யாவின் உடலுக்குள் சென்று அவனுக்கு புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி செய்யும் பணியை தொடங்கியது. சில நாட்களுக்கு அஸ்வினுக்கு சோர்வு இருந்தாலும் தன் மகனுக்காக செய்த தியாகம் அவனுக்குள் ஒரு புதிய மன வலிமையை கொடுத்தது. அடுத்த சில வாரங்கள் ஆதித்யாவுக்கு மிக முக்கியமானவை. அவன் தனிமைப்படுத்தப்பட்ட வார்டில் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டான். இந்த சமயத்தில்தான் அஸ்வினும் அஞ்சலியும் மீண்டும் ஒரு தம்பதியாக இயங்க ஆரம்பித்தனர். அவர்கள் ஆதித்யாவின் மருத்துவ அறிக்கைகளை பார்த்தார்கள். மருந்து நேரங்களை பதிவு செய்தார்கள். ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொண்டார்கள். பத்து வருடங்களாக பேசாத வார்த்தைகள் அன்பின் உணர்வாக பரிமாறப்பட்டன. ஒரு மாலை மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அமைதியான தோட்டத்தில் இருவரும் நடந்து கொண்டிருந்தனர். உண்மை என்னன்னா அஸ்வின், அஞ்சலி மெல்ல பேச ஆரம்பித்தாள். நம்ம பிரிவுக்கு பிறகு நான் ஒரு நாள் கூட உங்களை நினைக்காமல் இல்லை. உங்களை பத்தி தெரியாமல் இருந்தது எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஆதித்யா கிட்ட இருக்கிற உங்களுடைய ஒவ்வொரு சின்ன சாயலையும் பார்க்கும்போது நான் மறைச்ச ரகசியம் எவ்வளவு பெரிய பாவம்னு எனக்கு புரிஞ்சது. அஸ்வின் நின்றான். நீ மறைச்சது ஒரு ரகசியம் இல்ல அஞ்சலி. அது நம்ம ரெண்டு பேரையும் ஒரு பொறுப்புல இணைச்சு வச்ச ஒரு சக்தி. ஆதி இல்லைனா நாம ஒருபோதும் இந்த அளவுக்கு நெருங்கி வந்திருக்கவே மாட்டோம். என்னோட வெற்றி, புகழ் எல்லாமே வெறுமையானதுன்னு இப்போதான் புரியுது. உன்னையும் ஆதியையும் இழந்து வாழ்ந்த வாழ்க்கை நிஜமான வாழ்க்கை இல்லை என்றான். அஞ்சலி உணர்ச்சி வசப்பட்டாள். விவாகரத்து ஒரு முடிவா இருந்தது. ஆனா ஆதித்யா அவன் ஒரு புதிய ஆரம்பம். நான் இப்போ உங்களை பணத்துக்காகவோ உதவியின்மையாலோ தேடி வரல.
ஆதிக்கு உயிர் கொடுத்த நீங்க எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அஸ்வின் மெல்ல அஞ்சலியின் கையை பிடித்து கொண்டான். நான் உனக்காகவும் ஆதிக்காகவும் இருக்கேன் அஞ்சலி. என் இதயத்துல நாம ஒருபோதும் பிரியவே இல்லை. ஆதித்யாவோட ரகசியம் நம்முடைய நிஜமான ரகசியத்தை வெளிக்கொண்டு வந்துடுச்சு. அந்த ரகசியம் நம்ம இரண்டு பேருக்குள்ளேயும் இன்னும் அழியாத அன்பு இருக்கிறது தான். சில வாரங்களுக்கு பிறகு ஆதித்யா முழுமையாக குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு திரும்பினான். ஆதித்யாவின் சந்தோஷத்திற்காக அஸ்வின் ஒரு முடிவெடுத்தான். அவன், அஞ்சலி மற்றும் ஆதித்யா மூவரும் ஒரே வீட்டில், அதாவது அஸ்வினின் விசாலமான வீட்டில் ஒன்றாக வாழ ஆரம்பித்தனர். ஒரு குழந்தையின் பிறப்பு ரகசியம் அவர்களை பிரித்த கோபத்தையும் கசப்பையும் நிரந்தரமாக நீக்கி ஆழமான அன்பின் மூலம் மீண்டும் இணைத்தது. அவர்களின் வாழ்க்கை ஆதித்யா என்னும் புதிய அத்தியாயத்துடன் மறுமலர்ச்சி பெற்றது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.